ஃப்ரெண்ட்ஸ், நான் Kirupakaran பேசுகிறேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, பாலக்காட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான கோயில்னு கேள்விப்பட்டேன். அது என்ன ஒன்று வந்து நான் பின் பண்ணி விடுறேன், சரிங்களா? நீங்களும் போய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாமுடி வெள்ளியங்கிரி மாதிரியே இல்லை, இது கோயில் வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் தான், சரிங்களா? நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டர் இந்த கோயிலுக்கு வருது, சரிங்களா? இது ரொம்ப பழமையான கோயில், சிவன் கோயில், சரிங்களா? எனக்கே அட்ரஸ் தெரியல கரெக்டாக. நான் போய் பாலக்காட்டுலேருந்து ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிட்டேன், அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. அதுங்காட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி புதுசு புதுசாக பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.